canada மீதான காட்டமான வெறுப்புணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக canada என்பது ஒரு பேச்சுவார்த்தைக்கு உகந்த நாடல்ல என்கின்ற அளவிலான ஒரு தொனியிலான கருத்தியலை பதிவு செய்திருந்தார். அதற்கான காரணம் யாதெனில், இவ்வாறான பதிலுக்கு பதில் வரி இருப்பை மேற்கொண்டு canada ஒரு சமாந்தர நிலையை பேணுவதற்கான முயற்சியை மேற்கொண்டதுதான் அதற்கான உண்மையான காரணமாக இருந்தது. canada மீதான காழ்ப்புணர்வு என்பது அமெரிக்காவுக்கு அதீதமாக வருவதற்கான காரணம் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இதர நாடுகளுடனான canada வுடனான அண்மைய தொடர்புகள் என்பன நிச்சயமாக அமெரிக்காவிற்கு ஒரு வெறுப்பேற்றும் நடவடிக்கையாகத்தான் அமைந்திருக்கும். அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை மூலம் தாங்கள் சாதிக்க வேண்டியவற்றை செய்து வருகின்றார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அவற்றில் வெற்றி பெற்றார்களா என்பதுதான் இப்பொழுது உள்ள கேள்வியாக இருக்கின்றது. mark carney அவர்களின் ராஜதந்திரம் தலைமை குறித்த ஒரு பல பரீட்சைக்கான களமாக இந்த இரண்டு நிகழ்வுகளும் பார்க்கப்படுகின்றன. இது குறித்த அறிவிப்பு நிச்சயமாக mark carney அவர்களின் அரசால் தாங்கள் எவ்வாறு இந்த வரி தவிர்ப்பில், அதாவது டிஜிட்டல் டாக்ஸ் என்கின்ற இந்த வரியை தவிர்ப்பதன் மூலம் ஏற்பட போகின்ற இழப்பை ஈடு செய்ய போகின்றோம் என்பதை மக்களுக்கு அறிவிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பல இலத்திரனியல் ஊடகங்கள் அல்லது ஏஐ தொழில்நுட்பம் என்பது தற்பொழுது உளவு சார்ந்ததாக மாறி வருகின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறிப்பாக இதில் சமூக வலை ஊடகங்கள் கூட இந்த விடயங்களில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. டிக்டாக் என்கின்ற செயலி தடை செய்யப்பட்டதோ அல்லது அமெரிக்கா இப்பொழுது அதை பேரம் பேசுகின்றதோ அது போன்ற செயற்பாடுகள் என்பன பல இலத்திரனியல் சாதனங்களிலும் இருக்கின்றதை கண்டறிகின்றார்கள். மனித அறிவை விட அதீதமான அளவு வளர்ந்துவிட்ட இந்த ஏஐ என்கின்ற தொழில்நுட்பம், மனித அறிவு என்பது மிகவும் இப்பொழுது கீழ்த்தரமாக அல்லது சாதாரணமாக மனித அறிவு என்பது பிரியோசனம் என்பது இல்லாமல் சென்று விட்டது. அந்த நிலையில் பல தேவைகளும் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டிய தேவையை ஏற்பட.
சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்றும் முக்கியமான விடயம் பற்றி பேச இருக்கின்றோம். எமது யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொண்டால் உடனுக்குடன் நாங்கள் வழங்குகின்ற காணொலி தொகுப்புகளை நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அத்தோடு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளலாம். CMR Tamil ரேடியோ என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். காலை வேளையில் இப்பொழுது நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம் அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா அவர்களை. வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
canada தினத்தை கொண்டாட இருக்கின்ற இந்த தருவாயில் கனேடிய அரசாங்கம் நேற்று இரவு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய வகையில் பல்வேறு முயற்சிகள் இடம்பெற்றதன் அடிப்படையில் donald trump அவர்களோடு பிரதமர் mark carney அவர்கள் மீண்டும் தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டு இப்பொழுது டிஜிட்டல் டாக்ஸை நீக்குவதாக குறிப்பிட்டு இந்த மீண்டும் பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். இந்த அணுகுமுறை என்பது தற்போது அமெரிக்கா கூடுதலான விரிகளை வரிகளை பல்வேறு நாடுகளுக்கும் விதித்து வருகின்ற நிலையில் canada மீதும் மேலும் அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய வகையில் அது செயற்பட்டு வருகின்ற தருவாயில் canada விதித்திருந்த வரியை நீக்குவது என்பது எந்த அளவுக்கு பொருத்தமான ஒரு அணுகுமுறை என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? இதன் மூலமாக அமெரிக்கா கூடுதலான நலன்களை பெறுவதற்கு எதிர்காலத்தில் முயற்சி செய்யாதா?
நிச்சயமாக இது அமெரிக்காவின் ஒரு அழுத்தத்தின் பேரால் நடந்த விவகாரமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக canada இந்த டிஜிட்டல் டாக்ஸ் என்பதை அமெரிக்காவின் வரிகளுக்கு எதிரான ஒரு வரியாக விதித்திருந்த பொழுது அதன் பிரகாரமான பதிவுகளை donald trump அவர்கள் மேற்கொ மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக எக்ஸ் தளத்தில் அது குறித்த விவரமான பதிவுகளை, அதாவது canada மீதான காட்டமான வெறுப்புணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக canada என்பது ஒரு பேச்சுவார்த்தைக்கு உகந்த நாடல்ல என்கின்ற அளவிலான ஒரு தொனியிலான கருத்தியலை பதிவு செய்திருந்தார். அதற்கான காரணம் யாதெனில், இவ்வாறான பதிலுக்கு பதில் வரி இருப்பை மேற்கொண்டு canada ஒரு சமாந்தர நிலையை பேணுவதற்கான முயற்சியை மேற்கொண்டதுதான் அதற்கான உண்மையான காரணமாக இருந்தது.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் இப்பொழுது அந்த வரி என்பது, அதாவது வந்து அவர் குறிப்பிட்ட அவருடைய அதாவது வேண்டுகோளுக்கு இயைபாக அல்லது அமெரிக்காவின் வேண்டுகோளுக்கு இயைபாக அவ்வாறான ஒரு நிலைக்கு செல்வதற்காக அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதை canada கூட அவதானித்திருந்து அவருடைய பாணியில் செல்வதற்காக canada தற்பொழுது புறப்பட்டு செல்கின்றது என்று நாங்கள் கருதலாம். ஏனென்றால் canada மீதான காழ்ப்புணர்வு என்பது அமெரிக்காவுக்கு அதீதமாக வருவதற்கான காரணம் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இதர நாடுகளுடனான canada வுடனான அண்மைய தொடர்புகள் என்பன நிச்சயமாக அமெரிக்காவிற்கு ஒரு வெறுப்பேற்றும் நடவடிக்கையாகத்தான் அமைந்திருக்கும்.
ம்ஹும்.
அதற்கான ஒரு முத்தாய்ப்பாகத்தான் இந்த வரி டிஜிட்டல் டாக்ஸ் என்பது அமைந்திருந்தது. உண்மையிலேயே இது டிஜிட்டல் டாக்ஸ் என்பதன் மீதான வெறுப்புணர்வு அல்ல. நிச்சயமாக canada செல்கின்ற பாணியில் அமெரிக்கா விருப்பம் கொள்ளவில்லை என்பதற்கான ஒரு விடயமாகவே இருந்தது. இருந்த பொழுதிலும் தற்பொழுது மீண்டும் அவர்கள் ஒன்று சேரக்கூடிய அல்லது அந்த பேச்சுவார்த்தையை தொடரக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. இங்கே ஒரு உண்மை இருக்கின்றது ராம், என்னவென்று சொன்னால் சாதாரண பொதுமக்களுக்கே ஒரு புலப்படுகின்ற விடயமாக இருக்கின்ற விடயம் யாதெனில், donald trump அவர்கள் கூறுகின்ற கருத்தை விட்டு மாறி செல்கின்றது என்பது சாதாரணமாக தற்பொழுது ஒரு நடைமுறை சாத்தியமான விடயமாக மாறிவிட்டது.
ம்ஹும்.
அதாவது அவருடைய நடவடிக்கை என்பது முன்னுக்கு பின் முரணானதாகவும் அதே நேரம் அதே பாணியில் மற்றவர்கள் செல்ல வேண்டிய தேவையை ஒட்டுவதாகவும் இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
சரி, இந்த நிலையில் குறிப்பாக mark carney அவர்கள் இந்த விடயத்தை மிகவும் சிறப்பாக கைவாழ்வார் என்ற ரீதியில் தான் அவருக்கான வாக்களிப்பு என்பது தேர்தலின் போது இடம்பெற்றிருந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் அமெரிக்காவிடம் கையேந்துகின்ற ஒரு நிலை அல்லது அமெரிக்கா சொல்வதையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு செல்லுகின்ற நிலைக்கு canada தள்ளப்பட்டு விட்டுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. இப்பொழுது இது ஒரு முதல் படியாக இருந்தாலும் எதிர்காலத்தில் ஏனைய விடயங்கள் அவர் கூறிய இன்னும் ஒரு மாநிலமாக மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்ற பொழுது அதனை எதிர்கொள்ளக்கூடிய அரசாக இந்த அரசாங்கம் இருக்குமா என்ற ஒரு அச்ச நிலை மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் ஏற்கனவே பல வருடங்களாக இந்த வரியை சேர்த்து ஒட்டுமொத்த வரியை செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையில் canada இப்பொழுது அவ்வளவு பணத்தொகையையும் இழக்கின்ற ஒரு நிலையும் ஏற்படுகிறது அல்லவா?
இல்லை, நிச்சயமாக இங்கே இரண்டு விடயங்கள் நீங்கள் குறிப்பிட்டதில் முதலாவது விடயமான mark carney மீதான நம்பிக்கை, அதைத்தான் நீங்கள் வேறு பாசையில் குறிப்பிட்டிருந்தீர்கள். mark carney மீதான நம்பிக்கை என்பது பல கனேடியர்களுக்கும் குறைகின்ற ஒரு காலமாக இது இருக்கின்றது என்றால் அவருடைய ராஜாங்கம் நிரூபிக்கப்படாத ஒன்றாக அல்லது அவருடைய வெற்றி என்பது பாரப்படுத்தப்படாத ஒன்றாக இருக்கின்றது. அதேவேளை குறிப்பாக இந்த பாதுகாப்பு செலவினங்களை இரண்டு வீதத்திலிருந்து ஐந்து வீதமாக மாற்றுவது என்பது பலத்த பழி சுமைகளை ஏற்படுத்த போகின்றது சாதாரண பொதுமக்களுக்கு. அதாவது வந்து ஒரு சாதாரண ஊதியம் பெறுகின்ற ஒரு தொழிலாளிக்கு கூட அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துகின்றது. அவர்களுக்கு கூட பெரிய வரி விதிப்புகள் ஏற்படுத்தலாம் இந்த பாதுகாப்பு வரியை அதிகரிப்பது என்பதில் இருக்கின்றது. அது இன்னும் அவருடைய நிரூபிக்கப்படாத ராஜாங்கமாக இருக்கின்றது. அது குறித்த வெளிப்பாடுகள் விரைவில் தெரிய வரும். இந்த இரண்டாவதாக, ஆம், அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை மூலம் தாங்கள் சாதிக்க வேண்டியவற்றை செய்து வருகின்றார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அவற்றில் வெற்றி பெற்றார்களா என்பதுதான் இப்பொழுது உள்ள கேள்வியாக இருக்கின்றது.
ம்.
donald trump அவர்கள் விதித்த தொண்ணூறு நாள் வரி, அந்த வரி தவிர்ப்பு கால காலக்கேடு கூட மிகவும் நெருக்கமாக வருகின்ற நிலையில் அது குறித்த பதிவுகள் அல்லது அது குறித்த செயற்பாடுகள் விரைவில் அறியப்பட வேண்டிய ஒரு தன்மையை எட்டியிருக்கின்றது.
கால அவகாசம். ம்.
எனவே mark carney அவர்களின் ராஜதந்திரம் தலைமை குறித்த ஒரு பல பரீட்சைக்கான களமாக இந்த இரண்டு நிகழ்வுகளும் பார்க்கப்படுகின்றன.
ஏற்கனவே அமெரிக்க அரசாங்கத்தினுடைய தகவலின் அடிப்படையில் இந்த வரி விதிப்பு என்பது எப்படியோ இருக்க போகின்றது என்பதை அவர்கள் இந்த அறிக்கையினூடாகவும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது பத்து வீதமோ இருபத்தி ஐந்து வீதமோ நாற்பது வீதமோ ஐம்பது வீதமோ என்பதுதான் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்ற ஒரு கருத்து அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வரி விதிப்பு என்பது ஏதோ ஒரு அளவில் இருக்க போகின்றது என்பது ஒரு உறுதியான தன்மையாக வெளிப்படுத்தப்படுகின்றது. முற்றுமுழுதாக இந்த டரிஃப் என்பது இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த காலகட்டத்தில் சாத்தியமான ஒன்றாக இருக்கிறதா?
நிச்சயமாக இல்லை. அதாவது வந்து இந்த சுங்கவரி அல்லது tariff என்பது இருந்தே ஆக போகின்றது. அதில் donald trump அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார். ஆனால் பல பொருளியல் நிபுணர்களும் இது அல்ல வரி சேர்ப்பதற்கான வழிமுறை என்பதை தெரிவித்திருந்தும் அவர் அதை நம்பிக்கை கொண்டு நடைமுறைப்படுத்துகின்றார். ஏனைய நாடுகளுக்கு நடைமுறைப்படுத்தி அவை சாத்தியம் உள்ளவையாக மாறிய பிறகு canada வில் மாத்திரம் அதனை தவிர்ப்பது என்பது சாத்தியமற்ற ஒரு விடயம். எனவே canada விலும் அது நடைமுறைக்கு வரப்போகின்றது. அது அந்த பேசிக் டாக்ஸ் என்கின்ற பத்து வீதத்தில் இருந்தால் அல்லது இந்த ஃபென்டினல் டாக்ஸ் என்கின்ற இருபது வீதம் கூடுதலாக விதிக்கப்படுவது தற்காலிகமானது.
ம்.
ஏனென்றால் அந்த ஃபென்டினல் என்பது நிச்சயமாக நிறுத்தப்பட வேண்டியது அல்லது அதற்குரிய ஆதாரங்கள் என்பன வலுவாகிவிட்டன. canada வில் இருந்து செல்கின்ற அந்த ஃபென்டினல் என்கின்ற போதைப் பொருளின் அளவு என்பது மிகவும் குறைவு என்பது. எனவே அந்த வரிகள் போன்றன ஏற்கப்படலாம். குறிப்பாக அதற்கு மேலாக விதிக்கப்பட்ட அந்த அடிஷனல் டாக்ஸ் என்பது இது உண்மையிலேயே ஒரு திணிப்பு அல்லது ஒரு பொருண்மிய மேம்பாட்டின் மீதான ஒரு வலிந்த ஒரு அழுத்தத்தை கொடுப்பதான நிகழ்வாகத்தான் இது இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு நாட்டின் பொருண்மியம் என்பது நிச்சயமாக இதர நாட்டுகளுடன் இணைந்து இருக்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு வரி விதிப்பு மூலம் தனது கடனை அல்லது தனது வரவு செலவு திட்டத்தில் வீழ்கின்ற வீழ்ச்சி தொகையை அல்லது இதுவரை தனது பழுச்சுமையாக இருக்கின்ற அந்த ஆறு ட்ரில்லியன் டாலர்களை மீள் ஆறு ட்ரில்லியன் டாலர்களிலிருந்து மீள்வதற்கான ஒரு வழியாக donald trump அவர்கள் இதனை உபயோகிப்பது என்பது நிச்சயமாக ஒரு உலக நடைமுறையின் புது செயற்பாடாக நாங்கள் பார்க்க வேண்டும்.
ம்.
முதலாம் இந்த tariff என்பது இருந்தது அதாவது முதலாம் இரண்டாம் உலக போர் காலங்களில் எல்லாம். ஆனால் அதன் நோக்கம் என்பது வேறாக இருந்தது. இப்பொழுது இவர்களது நோக்கம் என்பது அந்த வரி விதி தங்களுடைய பழிச்சுமையிலிருந்து வெளிவருவது என்பது, தாங்கள் பட்ட அல்லது தங்களுடைய கடனாக இருக்கின்ற ஒவ்வொரு அமெரிக்கருக்கும் இருக்கின்ற ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டாலர்கள் என்கின்ற அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு நடவடிக்கையாக அவர் மேற்கொள்கின்றார்.
ம்.
எனவே அது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமாக பார்க்கப்பட வேண்டிய விடயமாக இருந்தாலும் தவிர்க்கப்பட முடியாத விடயமாக அமைந்து விட்டது. ஆனால் அதில் இவரது ஆட்சி முடிந்த காலத்தில் ஒரு மாறுதல் வரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
சரி சுரேஷ், இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த தொழில்நுட்ப நிறுவனங்கள் செலுத்த வேண்டிய வரி நிலுவை என்பது ஒட்டுமொத்தமாக கூட்டி பார்க்கின்ற பொழுது கனடாவுக்கு ஒரு பெரு வருவாயை தரக்கூடிய வரவேண்டிய தொகையாக இருக்கின்றது. இதனை எவ்வாறு இப்போதைய காலகட்டத்தில் இந்த பொருளாதார மந்த நிலை நிலவுகின்ற காலப்பகுதியில் இந்த வரி இல்லை என்று அறிவித்ததன் ஊடாக அந்த வருமானம் என்பது கிடைக்கப் போவதில்லை என்பது உறுதியாகி இருக்கின்றது. இதனை எவ்வாறு canada சமாளிக்கும்?
நிச்சயமாக இது அவர்களுடைய ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு விட்டு கொடுப்பு என்கிற நிலைக்கு, அதாவது ஒரு தாங்கள் சாதாரண நடைமுறையில் சேர்க்க வேண்டிய ஒரு வரியை தாங்கள் விட்டுக் கொடுக்கின்ற நிலைக்கு canada இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த நிலையிலிருந்து முழுவதற்கான பிரதி ஈடாக இவர்கள் எவ்வாறாக செய்யப்படுகிறார்கள் என்பதை கனடிய தேசம் அறிவிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. குறிப்பாக இப்பொழுது இவ்வாறு பார்க்கலாம், இந்த இன்டர் ப்ரொவின்சியல் பேரியர்ஸ், மாகாணங்களுக்கு இடையேயான இருந்த சில தவிர்ப்பு முறைகளை தவிர்த்து அதன் மூலம் நூறு பில்லியன் டாலர்களை வருடத்திற்கு எட்ட முடியும் என்கிற நிலையை canada அடைகின்ற ஒரு செயற்பாடு அடையாளம் காணப்பட்டாலும் அதற்கான கால கொடுப்பனவு அல்லது கால எடுப்பு என்பது இன்னும் சில ஆண்டுகள் கடந்து செல்ல வேண்டும்.
தடைகளை நீ
அது உடனடியாக நடைமுறை சாத்தியமற்றது. இது உடனடியாக ஏற்பட போகின்ற இழப்பு. இது குறித்த அறிவிப்பு நிச்சயமாக mark carney அவர்களின் அரசால் தாங்கள் எவ்வாறு இந்த வரி தவிர்ப்பு, அதாவது டிஜிட்டல் டாக்ஸ் என்கின்ற இந்த வரியை தவிர்ப்பதன் மூலம் ஏற்பட போகின்ற இழப்பை ஈடு செய்ய போகின்றோம் என்பதை மக்களுக்கு அறிவிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
ஆமாம், ஒருபுறம் இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும், ஐரோப்பிய நாடுகளுடனான நட்புறவு என்பது வளர்ந்து வந்தாலும், மறுபுறம் மிக முக்கியமான நாடுகளான இந்தியா, சீனா போன்ற நாடுகளிடையே இருக்கின்ற முருகல் நிலை, இன்று கூட சீனாவினுடைய இந்த கண்காணிப்பு கேமரா நிறுவனத்தினுடைய தடை விதிப்பு, அதனுடைய கேமராக்களை கனடாவில் பயன்படுத்தக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் தொழில்துறை அமைச்சர் மெலனி ஜோலி அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறான நிலையில் சீனாவுடனான முருகல் நிலை தொடர்ந்து அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆகவே ஒருபுறம் இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தாலும், தேர்தல் காலங்களில் ஏனைய நாடுகளோடு மாற்று வழிகளை பின்பற்றி தாங்கள் தொடர்வோம் என்று குறிப்பிட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் பல்வேறு தடைகள் ஏற்படுகின்றன அல்லவா?
நிச்சயமாக பல இலத்திரனியல் ஊடகங்கள் அல்லது ஏஐ தொழில்நுட்பம் என்பது தற்பொழுது உளவு சார்ந்ததாக மாறி வருகின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறிப்பாக இதில் சமூக வலை ஊடகங்கள் கூட இந்த விடயங்களில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அதாவது வந்து சோசியல் மீடியா எனப்படுகின்ற விடயங்கள். குறிப்பாக இப்பொழுது இந்த ஈரானில் அண்மையில் இடம்பெற்ற தாக்குதலில் நீங்கள் பார்த்தீர்களானால் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இரண்டின் மூலமும் தான் பல விஞ்ஞானிகள் அவர்கள் அதனை பாய்ப்பதால் அவர்கள் இருக்கின்ற இடம் கண்டறியப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறான நிலையில் இவ்வாறான இந்த கேமராக்கள் மற்றும் ஏனைய உபகரணங்கள் போன்றவற்றை இப்பொழுது இவ்வாறு குறிப்பிடலாம். எவ்வாறு டிக்டாக் என்கின்ற செயலி தடை செய்யப்பட்டதோ அல்லது அமெரிக்கா இப்பொழுது அதை பேரம் பேசுகின்றதோ அது போன்ற செயற்பாடுகள் என்பன பல இலத்திரனியல் சாதனங்களிலும் இருக்கின்றதை கண்டறிகின்றார்கள். அதன் பொழுது அவ்வாறான தவிர்ப்பு என்பது நிச்சயமாக நடைமுறை சாத்தியமுள்ள ஒன்றாகவே மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை தான் இது ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் அவர்கள் அவ்வாறான தேவைக்காக அந்த சாதனங்களை பயன்படுத்துகின்றார்கள் என்ற ஒரு கசப்பான உண்மை அங்கே த தணிந்திருக்கின்றது.
ம்ஹும்.
எனவே அது ஏற்கக்கூடிய ஒன்றாகத்தான் நாங்கள் எடுக்க வேண்டும்.
இதனால் நாடுகளுக்கு இடையிலான உறவு நிலை பாதிக்கப்படாதா?
நாடுகளுக்கு இடையேயான உறவுநிலை என்பது நிச்சயமாக இது இப்பொழுது தெரிந்த ஒரு தகவல் அறியும் விடயமாக அல்லது உளவறியும் விடயமாக மாறிவிட்டது என்பது மறக்க முடியாத உண்மை.
ம்ஹும்.
எனவே நிச்சயமாக அது பாதிப்பை ஏற்படுத்தும். இருந்த பொழுதிலும் அவை அதனை கடந்து செல்கின்றன. குறிப்பாக இவ்வாறு கூறுங்கள், இந்த டிக்டாக் என்கின்ற செயலி இவ்வாறு அதாவது வந்து பல நாடுகளிலும் தடை செய்யப்பட்டதற்கான காரணம் அதன் மூலம் புறப்படுகின்ற தகவல்கள் அதாவது வந்து மக்களுடைய இருப்பிற்கான ஒரு ஆபத்தாக மாறக்கூடிய விடயமாக அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட தகவல் அறியும் விடயமாக மாறி வருவது என்பது. அதே போன்ற செயற்பாடுகள் தற்பொழுது அடையாளம் காணப்பட்டாலும் அந்த சாதனங்கள் தடை செய்யப்படுவதாகவோ அல்ல அந்த நிறுவனங்கள் தடை செய்யப்படுவதாகவோ மாறுவதாக இருக்கின்றதை தவிர அந்த தேவைகளை பெறுவது என்பது, அதாவது இந்த இலத்திரனியல் உலகு அல்லது மனித வலுவை மனித அறிவை விட அதீதமான அளவு வளர்ந்துவிட்ட இந்த ஏஐ என்கின்ற தொழில்நுட்பம், மனித அறிவு என்பது மிகவும் இப்பொழுது கீழ்த்தரமாக அல்லது சாதாரணமாக மனித அறிவு என்பது பிரியோசனம் என்பது இல்லாமல் சென்று விட்டது.
ம்ஹும்.
அந்த நிலையில் பல தேவைகளும் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டிய தேவையை ஏற்பட, எனவே இந்த நாடுகளின் உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனால் சில தடயங்கள் அல்லது சில உபகரணங்கள் அல்லது சில தொழில்நுட்பங்கள் தடை செய்யக்கூடிய வழியை ஏற்படுத்தும். அதனைத்தான் இப்பொழுது பேரம் பேசுகின்ற பொருள் பொருளாக அமெரிக்கா கூட டிக்டாக் விவகாரத்தில் வைத்திருக்கின்றது என்பதை நாங்கள் கருத்தில் கொள்ளலாம்.
ம்ஹும்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு விரிவான பல தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியிலும் வழங்கியிருந்தீர்கள். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்திலே பேசுவோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
நன்றி. சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.